ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து எட்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம். இந்த பதிகத்தின் கடைசி பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். பருவரங்கள் அவை பற்றி படை ஆலித்து எழுந்தானை செரு அரங்கப் பொருது அழித்த திருவாளன் திருப்பதிமேல் திருவரங்கத் தமிழ் மாலை விட்டு சித்தன் விரித்தன கொண்டு இரு அரங்கம் எழி இருவர் அங்கம் கழித்தானை ஏத்த வல்லார் அடியோமே. பருவரங்கள் அவை பற்றி படை ஆலித்து எழுந்தானை செரு அரங்கப் பொருது அழித்த திருவாளன் திருப்பதிமேல் திருவரங்கத் தமிழ் மாலை விட்டு சித்தன் விரித்தன கொண்டு இருவர் அங்கம் எரித்தானை ஏத்தவல்லார் அடியோமே. இங்கே ஒரு பழைய ஆயிடுத்து, விட்டு சித்தன் வீரித்தனன் இருக்கு, விட்டு சித்தன் விரித்தனை தான். புரியுது அவங்களுக்கு? அந்த அந்த கரெக்ஷனை பார்த்துக்கோங்க. பருவரங்களவை பற்றி படையாலித்தெழுந்தானை. ராமனை ராவணனை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. பருவரங்கள்லாம் பெரிய பர தவங்கள்லாம் செய்து பெரிய பர வரங்கள்லாம் பெற்றான். அதெல்லாம் பெற்றதுனால அவனுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அவனுக்கு ஒரு அகங்காரம், நம்மளை யாரும் ஜெயிக்க முடியாது அப்படி. அதனால் பருவரங்களவை பற்றி படை ஆலித்து எழுந்தான். இந்த ஆலித்துறதுனா ஒரு ப ச சேனைகள்லாம் கூட்டிகிட்டு யாரோட சண்டை போகலாம் அப்படின்னு சொ அப்படின்னு அலைஞ்சிட்டே இருப்பான். புரிஞ்சுனா? இந்த சில சில அந்த காலத்துலலாம் பார்க்கலாம், சில பயிர்மான்கள்லாம் அவனால் பேசாமல் இருக்க முடியாது. யாரோட சண்டை போட்டு ஜெயிக்கலாம், ஏன்னா உடம்புல பலம் இருக்குது. அது மாதிரி அதே மாதிரி தான் ராவணனும் யாரை தோக்கடிக்கலாம் அப்படின்னு படையாளித்தெழுந்தானை. எப்பொழுதும் சேனையோடு சண்டை போடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தான். ஏன்னா அவனை யாரும் அவனை அவனை யாரும் ஜெயிக்க முடியாதுங்கிறதுனால. ஏன்னா வரங்கள் இருக்குது அவன்கிட்ட அப்படின்னு முதல்ல என்ன அர்த்தம் முடிக்குங்க. பருவரங்களவை பற்றி பெருவரங்கள் பருவரங்கள் உயர்வான வரங்களை பெற்று படையாலித்து எழுந்தானை. எப்பொழுதும் சண்டையிடுவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்த அந்த ராட்சசன். செரு அரங்க பொருது அழித்த, அவனுடைய செரு, அவனுடைய கௌரவம், அவனுடைய செருக்கு அழியும்படியாக பொருது அழித்த, அவனோடு சண்டையிட்டு அழித்த திருவாளன் திருப்பதி, திருவாளனான ராமனுடைய திருப்பதி ஸ்ரீரங்கம் மேல். அதான் அர்த்தம். அர்த்தமாக அர்த்தம் உங்களுக்கு. இந்த செரு அரங்க பொருதழித்த அவனுடைய கம்பீரம், அவனுடைய செருக்கு அழியும்படியாக சண்டையிட்டு அவனை அழித்த திருவாளன் திருப்பதியான ஸ்ரீரங்கத்தின் மேல். திருவரங்கத் தமிழ் மாலை அப்படின்னு பேர் வச்சதற்கு சிறுவரங்கத் தமிழ் மாலை விட்டு சித்தன் விரித்தன கொண்டு பெரியாழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்களை கொண்டு. அர்த்தமானது உங்களுக்கு? திருவரங்கத் தமிழ் மாலை அப்படின்னு இந்த மாலையை பேர் வச்சுட்டார் அவர். விட்டு சித்தன் விரித்தன கொண்டு பெரியாழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்களை கொண்டு இருவர் அங்கம் எரித்தானை. மது கைடபர் என்கிற இரண்டு அசுரர்களை அழித்தான். அதான் இருவர் அங்கம் எரித்தான். அவர் ஒன்றும் பண்ணக்கூட இல்லை, அப்படியே படுக்கையில் ஆதிசேஷனில் படுத்துட்டே இருக்கார். அவங்க ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்க. அப் அவர் அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த இருவரங்கம் மது கைடபர் என்கிற அசுரர்களை அழித்தானை ஏத்தவல்லார். இந்த பாசுரங்களை கொண்டு மதுகைட மது கைடவர்களை எரித்தவனை ஏத்தவல்லார், அவனை துதிக்க வல்லார்களுக்கு அடியோமை, நாங்கள் அடிமைகள் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறேன். புரிஞ்சுதா? இந்த நாம் இந்த பாசுரத்தை படித்தா, பாசுரத்தை புரிஞ்சுட்டு சேவிச்சா, ரொம்ப பிரியமாக பாவத்தோடு சேவிச்சா பெரியாழ்வார் நமக்கு அடிமை ஆகிடுவார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? பருவரங்களவை பற்றி படை ஆலித்தெழுந்தானை சிறு அரங்கப் பொருது அழித்த திருவாளன் திருப்பதிமேல் திருவரங்கத் தமிழ் மாலை விட்டு சித்தன் விரித்தன கொண்டு இருவர் அங்கம் எரித்தானை ஏத்தவல்லார் அடியோமே. இந்த விரித்தன அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.